ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், நோய்கள், மருந்துகள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மருந்து ஜீரக சூரணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜீரக சூரணம் இதிலே நேம்லே இருக்குது, அதனால் ஜீரகம் வந்து இதில் நிறைய குவான்டிட்டி சேருது. அது இல்லாமல் சர்க்கரை, அது கூட எலுமிச்சை பழச்சாறு, கரும்புச்சாறு, முசுமுசுக்கைச்சாறு, நெல்லிக்காய்ச்சாறு, தூதுவளைச்சாறு, வேப்பலைச்சாறு, தும்பைச்சாறு, இது எல்லாமே சேர்த்து அதை உலர்த்தி காய வச்சு பொடி பண்ணி, அதாவது இது எல்லாமே சேர்த்து அரைச்சிடுவாங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை உலர்த்தி காய வச்சு பொடி செய்யறது தான் வந்து இந்த ஜீரக சூரணம். ஸோ இது வந்து எது எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்த நோய்கள், அதாவது நான் ஏற்கனவே வாத பித்த கப நோய்கள் சொல்லிட்டு போட்டிருக்கேன். அதில் பித்த நோய்களுக்கு தான் இது முக்கியமாக யூஸ் பண்ணலாம். பித்த நோய்னா என்னென்ன டிசீஸ்க்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலை சுத்தல், அதாவது ரொம்ப கிர்கிருன்னு தலை சுற்றிக்கிட்டே இருக்கும், மயக்கம் லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லை எப்போ பார் தலை சுற்றுற மாதிரி இருந்துகிட்டே இருக்கும், பிபி அதிகமாக இருக்கும் சில பேருக்கு, அதனால் தலை சுத்தலும் இருக்கும். அவங்களுக்கு வாமிட்டிங், அதாவது குமட்டி குமட்டி வாமிட் வர்றதும் சரி, இல்லை எப்போ பார் வாமிட்டிங் சென்சேஷன் மாதிரி இருக்குது, அதாவது குமட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கும் யூஸ் பண்ணலாம். அப்புறம் ஏப்பம் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் யூஸ் பண்ணலாம். இன்னொன்று ஹீட்டு, உடம்பு ஃபுல்லாகவே எனக்கு அப்படியே ஹீட்டு கொதிக்கிற மாதிரியே இருக்குது, எந்த நேரமும் ஹீட் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் அந்த ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இந்த மருந்தை நம்ம யூஸ் பண்ணலாம். இதை எவ்வளோ நாள் சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 40 நாள் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். 1லேருந்து 2 கிராம் அளவுக்கு தண்ணியில் கலந்து சாப்பிட்டதுக்கப்புறம் 3 வேளை சாப்பிட்லாம், இல்லாட்டினா 2 வேளை சாப்பிட்லாம். இது எல்லாமே நம்ம இந்த மூலிகை இன்க்ரீடியன்ட் தான், தாது இன்க்ரீடியன்ட் எதுவுமே இல்லை. அதாவது இந்த மாதிரி மெர்க்குரி அந்த மாதிரிலாம் கலக்கலை, எல்லாமே வந்து நம்ம மூலிகை தான் இது. ஸோ அதனால் வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த மாதிரி indigestion சரியாக வந்து செரிமான பிரச்சனை இல்லாமல் இருக்குது, ஏப்பம் வந்துட்டே இருக்குது, ஹீட் அதிகமாக இருக்குன்றவங்க எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். முக்கியமாக இந்த மயக்கத்துக்கெல்லாம் வந்து இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து அதுமாதிரி டெய்லி சாப்பிட்டீங்க, ஒரு 40 நாள் தொடர்ந்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ரிசல்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிடலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க சித்தா டாக்டர்ஸ் இல்லை வேறு யாராவது கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி ரொம்ப ஹீட் இருக்குது, ரொம்ப மயக்கம் இருக்குன்னா 3 வேளை சாப்பிட்லாம், இல்லாட்டினா 2 வேளை போதும். சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டா ரொம்பவே எஃபெக்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் 40 டேஸ் வந்து கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும்.
இதுதான் வந்து இந்த Seeraga Chooranam. இதே மாதிரியே பல மூலிகைகள் பல மருந்துகளை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.